நல்ல கணவனின் கடமை என்ன அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்குறாங்க. நல்ல கணவன்னா எப்படி இருக்கணும்? முதல்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது ரெஸ்பெக்ட் is very important. அது ஆணோ பெண்ணோ, மனைவியை மட்டுமில்லை எல்லோரையும் மதிக்க வேண்டும். முதல் மனைவியை நீ அவளுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். அப்புறம் மனைவி எந்த நேரத்திலையும் நாம விட்டு கொடுக்க கூடாது. வீட்டுல ஒரு சண்டை நடக்குது, ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குது, இல்ல பிரச்சனை மனைவியாவே இருந்தாலும் அவங்கள விட்டு கொடுக்க கூடாது. அப்படி ஏதாவது விட்டு கொடுத்துட்டோம்னா அதுலயும் உங்களுக்கு சங்கடம் வந்துடும். அவங்களே சண்டை போட்டா கூட நீங்க விட்டு கொடுத்துட்டு அவங்கள ஜெயிக்க வச்சிடணும். அப்பதான் உங்களுக்கு சந்தோஷம். ஓய்வு தேவை. இன்னைக்கு என்னன்னா எப்ப பார்த்தாலும் அந்த வேலை இந்த வேலை, பாத்திரம் கழுவுறதுல இருந்து குழந்தைகளை பத்தி எல்லா வேலையும் குடும்பத்துல நிறைய செய்யறதுங்காட்டிக்கு வேலைகளை வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்களுக்கு ஒரு ஓய்வு கொடுக்கணும். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் எதுன்னு கேட்டா, மனைவியின் அழகை ரசிக்க வேண்டும். ரசிக்கவே முடியலன்னா கூட நீ ரசிக்கிற மாதிரி நடிச்சு, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவளோட அன்பாக பேச வேண்டும், பேசி ஆக வேண்டும். இருக்கு இருக்கிற சூழ்நிலையில நீ பேசல அப்படின்னா மேல அன்பு இல்லையாங்கிற மாதிரி நிலைமை வந்துடும். அப்புறம் லாஸ்ட் ஒரு முக்கியமான விஷயம், மனைவியை மட்டம் தட்டாத. இப்பெல்லாம் என்னன்னா பெண்களை வந்து அங்க மட்டம் தட்டுறது, இங்க மட்டம் தட்டுறது, இது தட்டுறது. மனைவியை மனைவி என்று பார்க்காமல் தன் குழந்தை என்று பார்க்கணும். அப்ப அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீ பொண்ணா பெத்தைனா அந்த பொண்ணை நீ எப்படி பார்த்துப்ப? ஒரு தந்தையாக இருந்தால் அதுதான் ரொம்ப பிடிக்கும். சரியா? இந்த குணாதிசயங்களை வச்சுக்கோங்க, உங்களை ரொம்ப சந்தோஷமா வச்சுக்குவாங்க.